அன்பார்ந்த நண்பர்களே, நமஸ்காரம். முன்பு ஒரு காலத்தில் ஜாதகம் கணிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா முதல்ல எந்த ஊரில் பிறந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த ஊரில் அந்த நாளில் சூரியன் எத்தனை மணிக்கு துல்லியமாக உதிச்சது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்த லேட்டிடியூட், அந்த லாங்கிடியூட், அதாவது அக்ஷாம்சம் தீர்க்காம்சத்தில் கோள்களுடைய நிலை, எந்தெந்த கோள் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் துல்லியமாக நம்ம கணிச்சிக்க வேண்டியது. இந்த சூரியன் உதிச்ச நேரத்திலிருந்து இந்த குழந்தை பிறந்த நேரம் இருக்கே அது வரைக்கும் எவ்வளவு காலம் ஆயிருக்கு, அதோடைய நாழிகை வினாழிகை கால்குலேட் பண்ணி கரெக்டாக அந்த லக்ன பிந்து இல்லை அந்த லக்ன புள்ளி எந்த லக்னத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறதையும் கணிச்சுண்டு, அப்புறம் சந்திரனினுடைய துல்லியமான ஒரு நிலையும் கணிச்சு, ஏன்னா சந்திரனை வச்சுட்டு தான் தசா புக்திகள்லாம் நம்ம கணிக்கணும். சந்திரனினுடைய ஒரு நிலையும் துல்லியமாக கணிச்சாதான் நம்மளால ஜாதக கட்டம் அப்படிங்கிறதே வரைய முடியும். இது கொஞ்சம் கடினம் இந்த கணிதம் அப்படிங்கிறது. எப்போ நம்ம கையில் பஞ்சாங்கம் இருக்கும் பொழுதே, இருக்கக்கூடிய காலத்திலே இந்த கணிதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமானது. ஆனால் இப்போ ஒரு astrologer கிட்ட போய் நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா in a fraction of a second இல்லையா, அவர் வந்து நம்மளுடைய date of birth, time of birth, place of birth அப்படின்னு கேட்பார். நம்ம சொல்ல சொல்ல சொல்லவே அதை கீன் பண்ணி அடுத்த நிமிஷத்தில் பார்த்தா ஒரு Astrology சாஃப்ட்வேரில் நம்மளுடைய ஜாதகம் வந்துடும். இல்லை ஃபோன் அப்படின்னா ஒரு ஆப்பில் அடுத்த செகண்டே நம்மளுடைய ஜாதக கட்டம் வந்துடும். அதுவும் நம்மளுக்கு எந்த மாதிரி ஜாதகம் வேணுமோ அந்த மாதிரி வரும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அயனாம்ஷாவா, அந்த அயனாம்ஷாவா, இல்லை குண்டலி சிஸ்டமா, இல்லை சவுத் இந்தியன் டைப் ஆஃப் ஜாதகமா, இல்லை வெஸ்டர்ன் சிஸ்டமா, ஈஸ்டர்ன் சிஸ்டமா, எல்லாமே அடுத்த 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 க்ஷணத்தில் நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு தொழில்நுட்பம், டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இப்போ நமக்கு இந்த ஆப்ஸ் இருக்குது, இந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் இருந்தது. ஏன் மனசில் ஒரு கேள்வி ஒன்று எழுந்தது, இது வந்து கால கணிதம் இல்லையா, இது வந்து வேதாங்கம். அப்போது என்றைக்குமே இருந்து கொண்டே இருந்த ஒரு சாஸ்திரம். அப்போது ஆப்ஸ் சாஃப்ட்வேர்ஸ் வரத்துக்கு முன்னாடி பஞ்சாங்கம் இருந்தது. இந்த பஞ்சாங்கம்லாம் வரத்துக்கு முன்னாடி இந்த கால கணிதம் எவர்கள் எப்படி புரிந்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி மனசுல எழுந்தது. ஒரு ஒரு கிராமத்துலேயுமே பஞ்சாங்கக்காரர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் சொல்லிட்டு இருக்கோமே, பஞ்சாங்கம்னா என்ன? எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த பூஜை அறையில் ஒரு புஸ்தகம் தொங்க விட்டுருப்பார்கள். அதில் பார்த்தா பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம் அப்படின்னு எழுதியிருக்கும் இல்லையா? பஞ்சாங்கம்னா என்ன?
திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த 5 அங்கங்கள் உடையதுக்கு தான் பஞ்சாங்கம் அப்படின்னு பெயர். ஒரு நேரம் நமக்கு சாதகமானதா இல்லை சாதகமற்றதா அப்படின்னு நமக்கு காண்பிக்கக்கூடியதுக்கு தான் பஞ்சாங்கம் அப்படின்னு பெயர். சாதகமான ஒரு முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறது இல்லை சாதகமற்ற ஒரு முகூர்த்தத்தை நிராகரிக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கக்கூடியது இந்த பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை பார்த்து எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் ஒரு நல்ல முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து நம்ம பயணிக்கும் பொழுது நம்மளுடைய இஷ்ட பலன் என்னமோ அதை ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம அடைஞ்சிடுவோம். இது எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு படகு ஓட்டின்னு இருக்கோம், காற்று அடிக்கக்கூடிய திசையிலேயே நம்ம படகு ஓட்டின்னு போனோம் அப்படின்னா நம்ம எந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணணுமோ அதை ரொம்ப சுலபமாக ரீச் பண்ணிடுவோம் இல்லையா? நல்ல நேரத்தில் இந்த 5 அங்கங்களும் யோகமாக இருக்கக்கூடிய சமயத்தில், நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம ஒரு காரியம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது காற்று வீசக்கூடிய திசையிலேயே நம்ம படகு ஓட்டுற மாதிரி. இதுவே நமக்கு சாதகமற்ற ஒரு நேரத்தில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது காற்று எதிர் திசையில் அடிக்கும் பொழுது நம்ம படகு ஓட்டுற மாதிரி நம்ம ரொம்ப அதிகமான முயற்சி புரிய வேண்டும். அதனால இந்த பஞ்சாங்கத்தை வச்சுண்டு ஒரு நல்ல முகூர்த்தத்தை கணிக்கிறது அப்படிங்கிறது அவசியமான ஒரு காரியம். இன்றளவிலும் கூட முக்கியமான காரியங்கள் எல்லாத்துக்கும் நம்ம முகூர்த்தத்தை கணிச்சு அந்த முகூர்த்தத்தை தான் நம்ம வந்து அந்த காரியத்தை ஆரம்பிக்கிறோம். இது சொல்லும்பொழுது எனக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு பதவி ஏற்கிறோம், இந்த ஓத் டேக்கிங் செர்மனி அப்படின்னு இந்த பொலிட்டீஷியன்ஸ், நம்ம பொலிட்டீஷியன்ஸ் எடுத்துக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த பதவி ஏற்கக்கூடிய நேரங்கள்லாம் நம்ம எடுத்து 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 ஸ்டடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் பெஸ்ட் டைமாக இருந்திருக்கும். யாராவது ஒருத்தர் கணிச்சு கொடுத்துருப்பார், அந்த நேரத்தில் தான் அந்த ஓத் டேக்கிங் செர்மனியே நடக்கும். அந்த காலத்தைனா எடுத்து நம்ம ஸ்டடி பண்ணால் நமக்கு தெரியும். இது விஷயமாக எனக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப ஃபேமஸ் astrologers ஒரு prediction. Since this involves politics, I'll refrain from taking names of leaders or names of political parties. எப்படி பிறந்த ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த பிறந்த நேரத்துக்கு ஒரு ஜாதகம் கணிக்க முடியுமோ, அதே மாதிரி ஒருத்தர் பதவி ஏத்தார் அப்படின்னா அந்த நேரத்துக்கு நம்ம ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியும். அதை வச்சுட்டு அடுத்த 5 வருஷங்களோ எவ்வளோ காலமோ அதை வந்து எப்படி அவர் வந்து பணிபுரிவார், அவருடைய காலம் எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா இல்லை சாதகமற்றதாக இருக்குமா, எந்தெந்த காலம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கலாம். ஒரு ரொம்ப ஃபேமஸ் அஸ்ட்ராலஜரினுடைய ஒரு ப்ரெடிக்ஷன் இது அபவுட் 2 பொலிட்டிக்கல் லீடர்ஸ். அவங்க 2 பேரினுடைய ஓத் டேக்கிங் செர்மனி அந்த நேரத்தை எடுத்து கணிச்சுட்டு அவர்கள் எழுதினார்கள், இது ரெண்டுத்தையும் பார்க்கும் பொழுது ஒரே பலன்தான் ரெண்டு சார்ட்டுக்கும் நான் சொல்ல போறேன் அப்படின்னார். என்னன்னா, இந்த ரெண்டு லீடர்ஸுமே they will relinquish their posts. அதாவது அவர்கள் பதவி ஏற்ற நேரத்தை எடுத்து கணித்து பார்க்கும்பொழுது இந்த பதவியிலிருந்து அவர்கள் விலகிடுவார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு லீடர் இருக்கார்களே, அந்த லீடர் இதை விட ஒரு பெரிய போஸ்ட், இதை விட ஒரு பெரிய பதவிக்கு அவர் போயிடுவார். அதனால இப்போ இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டை, இப்போ இருக்கக்கூடிய ஒரு பதவியை அவர் ரிலிங்குவிஷ், அவர் விடுற மாதிரி ஆயிடும். ஆனால் இந்த ஒரு லீடர் இருக்காங்களே, அவங்களுக்கு அது மாதிரி இல்லை, இவர் பெரிய பதவிக்கு போயிடுவார், அதனால இவர் போஸ்ட்டை விடுற மாதிரி, இவர் போஸ்ட்டை திறக்கிற மாதிரி இருக்கும். இவங்களது அது மாதிரி இல்லை அப்படின்னு சூச்சகமாக அவங்க எழுதினார்கள். இது எப்போ? அவங்க பதவி ஏற்ற நேரத்திலே. கொஞ்ச காலம் கழிச்சு தான் அவர்கள் எப்படி கணித்தார்களோ அதே மாதிரி நடந்தது. He had to relinquish his post and ஒரு பெரிய ஒரு போஸ்ட், இதை விட ஒரு பெரிய பதவி அவருக்கு காத்துட்டு இருந்தது. இவங்களுடைய கேஸ் அது மாதிரி இல்லை, அவர்கள் வந்து இயற்கையாகவே மரணம் அடைந்தார்கள். சரி, நம் கதைக்கு வருவோம். இந்த பஞ்சாங்கக்காரர் சொன்னேன் இல்லையா, அவருக்கே இன்னொரு ஒரு பேரும் இருந்தது, குட்டை சுவடிக்காரர் அப்படின்னு. ஏன்னா அவர் கையில குட்டை சுவடி அப்படின்னு ஒரு சுவடி இருக்கும். இப்போ ஓலை சுவடி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒன்று பாம் லீஃப்ல, அதுலேயே அவர் கைப்பட எல்லா விதமான கணிதமுமே போட்டு வச்சுட்டு இருப்பாராம். ஃபார் எக்ஸாம்பிள், இது என்ன வருஷம், இது என்ன ரித்து, இப்போ வந்து என்ன திதி, என்ன வாரம், என்ன நட்சத்திரம், என்ன யோகம், என்ன கரணம் முதலியவை எல்லாத்தையுமே அவரே கைப்பட எழுதி வச்சிருப்பாராம். ஒரு சார்ட் ஆஃப் அ ஹியூமன் கம்ப்யூட்டராகவே அவர் இருந்திருக்கார். நம்மளை பற்றியே கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. நம்மளே எல்லா கணிதமும் கையில தான் போட்டுன்னு இருந்தோம். இந்த கால்குலேட்டர் வந்தது. கால்குலேட்டர் வந்த உடனே கையில் போடக்கூடிய அந்த ஒரு வழக்கமே இல்லை வாய்ப்பாட்டு வழக்கமே போயிடுத்து நம்மளை விட்டுட்டோம். ஒன்று ஒன்று வந்தால் ஒன்று ஒன்று போயிடுது. It's a zero sum game after all. இதற்கு முன்னாடி எல்லாத்துக்குமே நம்ம பஞ்சாங்கம் பார்த்துட்டே இருந்தோம். பஞ்சாங்கத்தை வச்சுட்டு தான் நம்ம ஏதாவது ஒரு தேதி இல்லை ஏதாவது ஒரு நட்சத்திரம் எதுவாக இருந்தாலுமே தேர்ந்தெடுப்போம். அப்புறம் என்ன எடுத்து நமக்கு டெய்லி ஷீட் கேலண்டர் வந்தது. டெய்லி ஷீட் கேலண்டர்லேயே இன்றைக்கி என்ன என்ன திதின்னு வந்துடும், என்ன நட்சத்திரம்னு வந்துடும், அதிலே ராகு காலம் வந்துடும், அதிலே நல்ல முகூர்த்தங்கள்லாம் வந்துடும். இதை பார்த்தே நம்ம தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பஞ்சாங்கத்தையே இப்போ மொத்தமாக விட்டுட்டோம் இல்லையா? ஒன்று ஒன்று வந்தால் ஒன்று ஒன்று போயிடுறது. இந்த கிராமத்து பஞ்சாங்கக்காரர் இருக்காரே, அவர் வந்து ஒரு ஹியூமன் கம்ப்யூட்டர் மாத்திரம் இல்லை, அவரே ஒரு குட்டி அஸ்ட்ரானமரும் கூட. அந்த கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதி நேரத்தை கணிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து யாராவது மறைந்தார்கள் அப்படின்னா அந்த திதியையும் கூட நோட் பண்ணி அதற்கப்புறம் ஒரு ஒரு வருடமும் அந்த குடும்பத்தில் என்ன இன்னைக்கு திதி கொடுக்குறோம், அந்த திதி எப்போ வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சு அவர்களிடத்துல முன்கூட்டியே போய் சொல்லுவார்.
இப்போ கிரகணம் பிடிக்க போகிறது அப்படின்னா அதை முன்கூட்டியே கணிச்சு எந்த நேரத்தில் கிரகணம் பிடிக்க போகிறது, எந்த நேரத்தில் கிரகணம் விட போகிறது, எந்தெந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் அந்த கிரகணம் பிடிக்க போகிறது, அந்த நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொருத்தரையும் முன்கூட்டியே சந்தித்து இந்த கிரகண காலத்தை பற்றினா சொல்லி யார் யார் என்னென்ன பிராயச்சித்தம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதையும் கூட நிர்ணயிக்கிறது சொல்லக்கூடியது நம்மளுடைய கிராமத்து பஞ்சாங்கக்காரர் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அவரை பற்றி. அவர் எந்த விதமான கருவியுமே இல்லாமல், that is இந்த டெலஸ்கோப் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, எந்த விதமான சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் இப்போ பல கருவிகளை கொண்டு நம்ம ரொம்ப துல்லியமாக எவை எவை எல்லாம் நம்ம கணிக்கிறோமோ அவை அனைத்தையுமே ஏதோ ஒரு குக்கிராமத்தில் உட்காந்துண்டு நம்ம கிராமத்து பஞ்சாங்கக்காரர் கணித்து ஒரு கிராமத்தையே வழி நடத்தியிருக்கார் அப்படின்லாம் இவரை பற்றி நினைக்கும் பொழுது ரொம்ப வியப்பாக இருக்குது. யார் எப்போ நாற்று நடலாம், எப்போ வந்து கிரகப்பிரவேசம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுலையுமே இந்த கிராமத்து பஞ்சாங்கக்காரருடைய பங்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த குட்டை சுவடிக்காரர், இந்த கிராமத்து பஞ்சாங்கக்காரரை பற்றி தெரிஞ்ச உடனே எல்லாரோடையுமே இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணித்து அதனுடைய விளைவு தான் இந்த காணொளி. வணக்கம்.